வணக்கம் நண்பர்களே. இந்தியாவோட அதிநவீன வான் பாதுகாப்பு கவசம் akashdheer செயல்பாடுகளை பார்த்து சீனாவும் அமெரிக்காவும் ஆடி போயிருக்கு. அந்த அளவுக்கு மிக துல்லியமாக எதிரிகளோட தாக்குதலை முறியடிச்சிருக்கு. அதை பற்றிய முழுமையான பதிவு தான் இது. சமீபத்தில் இந்தியா வந்து பாகிஸ்தானோட மிலிட்ரி கேம்ப்பு பாகிஸ்தான்லேயே போயிட்டு 9 மிலிட்ரி கேம்பை அடித்தாங்க. அதுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட எல்லைப்புற மாநிலங்கள் ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் இங்கெல்லாம் 25 நகரங்களை குறிவைத்து 500க்கும் அதிகமான ட்ரோன்களை அலை அலையாக ஈசல் கிளம்பி வரும் பாருங்க, அது மாதிரி அனுப்பிச்சாங்க. ஆனால் ஒரு ட்ரோன் கூட எந்த ஒரு நகரத்தையும் தாக்க முடியல. நடுவழியிலேயே நம்மளுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் முறியடிச்சிருச்சு. இந்த akashdheer பார்த்தீங்கன்னா ரேடார்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செயற்கை சாட்டலைட், அதிலிருந்து வரக்கூடிய தகவலை கணிச்சு நம்முடைய S-400 அதுக்கு தகவலை கொடுத்து நடுவானத்திலே அழிச்சிரும். அந்த அளவுக்கு நுட்பமாக அது உள்நாட்டு முழுக்க முழுக்க தயாரிப்பு. இந்தியாவோட பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி, பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இந்த இரண்டு நிறுவனங்களும் இணைந்து தயாரிக்கப்பட்ட அதிநவீன பாதுகாப்பு கவசம். இது ஏன் உலக நாடுகள்லாம் பார்த்து அலறுதுன்னா, 2013 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மேலே ஹமாஸ் தீவிரவாதிகள் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை ஒரே நேரத்தில் அனுப்பிச்சாங்க. அதனால் அயன் டோம் சொல்லக்கூடிய இஸ்ரேலோட பாதுகாப்பு வான் கவசம் முற்றிலுமாக செயலிழந்து போனது. பல மாதங்களுக்கு இஸ்ரேலோட நாட்டு அமைப்பு வந்து முடங்கி போயிடுச்சு. அதை பார்த்து தான் இந்த முஸ்லீம் நாடுகள் இந்தியாவுக்கு இதே மாதிரி தாக்குதல் நடத்துங்கன்னு பாகிஸ்தானுக்கு ஐடியா கொடுத்துருக்காங்க. துருக்கிகிட்ட வாங்கின ட்ரோன்கள், அதே மாதிரி சீனாட்டிருந்து வாங்கின PL-15 ரக LR ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 500 ட்ரோன்களை ஈசல் மாதிரி அலை அலையாக வந்தது. ஆனால் நம்முடைய akashdheer துல்லியமாக கணிச்சு நடுவானத்திலேயே எல்லாத்தையும் அழிச்சிருச்சு. இதனுடைய செயல்பாடுகளை பார்த்ததுனால, ஏன்னா உலக வல்லரசு சொல்லக்கூடிய China, America, France, Britain, Russia இவங்க எல்லாமே ரொம்ப அலறி போயிருக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரியான அதிநவீன பாதுகாப்பு கவசம் அவங்ககிட்ட கூட கிடையாது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சீனா வந்து எல்லா இடத்துமே மலிவான தயாரிப்புலாக இருக்கும், ரொம்ப சீப்பான விலையில் கொடுப்பாங்க. அதை நம்பி தான் சீனா கிட்டேருந்து பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா J-10, J-17 இந்த விமானங்களை வாங்கி இந்தியா மேல் தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் ஒரு இலக்கை கூட பாகிஸ்தானால் அடிக்க முடியல. இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா உலக அரங்கில் எல்லா ஊடகங்களையும் வெளிவந்தது. இது மிகப்பெரிய அளவில் நியூஸ் ஆகி பாகிஸ்தான் வாங்கின எந்த ஆயுதங்களும் இந்தியாவை தாக்க முடியலை, அப்போ சீனாவுடைய தயாரிப்பு மிக மட்டரகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீனை வாங்கி யூஸ் பண்ண அந்த விமானங்கள் பார்த்தீங்கன்னா அவிக் செங்டுன்னு சொல்லக்கூடிய விமான தயாரிப்பு, அந்த நிறுவனத்தோட ஷேர் பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி 10% கிட்ட இறங்கியிருக்கு. அப்போது பாகிஸ்தானே இப்போ பயப்படுது, சீனாட்டை வாங்கி நம்ம எப்படி சண்டை போடுறதுன்னு.
இப்போ இந்த அளவுக்கு துல்லியமாக இந்தியா தாக்குதல் நடத்தினால தான் பாகிஸ்தான் அலறி போய் போய் அமெரிக்காட்ட சரண்டர் ஆனது. ஏன்னா ராவல்பிண்டிலையும் பாகிஸ்தானோட தலைநகர் இஸ்லாமாபாத்லேயும் நம்முடைய ட்ரோன்கள் சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் சீனாட்டிருந்து வாங்கக்கூடிய அந்த பாதுகாப்பு கவசம் எதையுமே அழிக்க முடியல. பாகிஸ்தான் வந்து ஒன்றுமே செய்ய முடியாத நிலையில் தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, 11 விமான தளங்கள், ட்ரோன் தலைமையகம், விமான கட்டுப்பாட்டு தலைமையகம் எல்லாத்தையுமே இந்தியா அடிச்சு நொறுக்கிட்டாங்க. இன்னும் ஒரு மாதம் ஆகுன்றாங்க அதெல்லாம் செயலுக்கு வர்றதுக்கு. அதனால் பாகிஸ்தான் வந்து எந்த வழியிலையும் மூவ் பண்ண முடியல. இந்தியா அந்த அளவுக்கு எந்த விஷயத்தையும் வெளியில் சொல்லலைனாலும் தன்னுடைய பாதுகாப்பை மிக மிக மேம்படுத்தியிருக்கு. ரபேல் போர் விமானமாக இருக்கட்டும், அதே மாதிரி S-400 drone அழிப்பு சாதனமாக இருக்கட்டும், இந்தியாவிலே உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட akashdheer வான் பாதுகாப்பு கவசம், அதே மாதிரி இந்தியா ரஷ்யா கூட்டு தயார் பிரம்மோஸ் ஏவுகணைகள், இது எல்லாமே இன்னும் பார்த்தீங்கன்னா முழுமையாக செயல்படுத்தலை. ஆனால் நாம் நமக்கு வந்து தாக்குதலை சமாளிச்சிருக்கோம். இன்னும் எதிர் தாக்குதல் தொடுத்தோம்னா பாகிஸ்தான் வந்து ஒரு 3 மணி நேரம் கூட தாக்கு பிடிக்க முடியாது. இந்த செய்தி இப்போ உலகம் முழுவதும் பரவிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அமெரிக்கா வந்து எப்போவுமே தான் தான் உலக போலீஸ்காரன், நான் மட்டும்தான் பெரிய ஆள், நான் சொல்கிறத எல்லாம் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். இப்போ இந்தியாவோட இந்த பாதுகாப்பு அம்சங்கள் மிகப்பெரிய அளவில் செயல்பட்டு சீனாவில் ஒன்றுமே இல்லை, அவங்களுடைய தயாரிப்புகள் வந்து இந்தியாவில் நிற்க முடியலன்னு சொல்லி வெளியானதுனால எங்கே நம்மளை விட பெரிய ஆளாக இந்தியா பேர் வெளியில் வந்துன்னு சொல்லி தான் அவசர அவசரமாக இந்தியாவுக்கு ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் சமாதானத்துக்கு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கூட இந்திய அரசு என்ன சொல்லியிருக்கு, எந்த ஒரு நாட்டோட மத்தியஸ்தமும் எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே முடிவு பண்ணுவோம், பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஒன்று எங்கிட்ட ஒப்படைக்கணும், தீவிரவாதத்தை நிறுத்தணும், வேறு எதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னா, மிக வலிமையான வான் பாதுகாப்பு கவசம், எந்த நாட்டோட ட்ரோன்களாக இருந்தாலும் ஏவுகணையாக இருந்தாலும் இந்தியாவை மீறி உள்ளே வர முடியாது. அதே மாதிரி எந்த நாட்டையும் நம்மளால் சமாளிக்க முடியும்னு சொல்லக்கூடிய அதிநவீன பாதுகாப்பு அம்சங்கள் மேம்பட்டு இருக்கிறது. இந்தியாவோட அறிவு இன்றைக்கி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இதன் மூலியமாக என்ன தெரிய வந்தது அப்படின்னா, இந்தியா மேலே இனிமேல் எந்த நாடும் போர் தொடுக்கிறதுக்கோ இல்லை இந்தியாவை சமாளிக்கிறது எப்படின்னு தான் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அது வந்து இந்தியாவோட பேர் இன்றைக்கி உலக அரங்கில் மிக பிரபலமாக இருக்குது. இந்த பாகிஸ்தான் வாங்கின அடினால் சீனா வந்து பயந்து போயிருக்கு. நம்மக்கிட்ட வாலாட்டுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்த சீனா இனிமே அமைதியாக தான் இருப்பாங்க. மற்ற நாடுகளும் இதை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.